Mylapore திருவிழா 2025. எவ்ரி இயர் வந்து மயிலாப்பூரில் நடக்கக்கூடிய கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் இந்த வருஷமும் ஜனவரி மாதம் நடந்தது. ஸோ Mylapore Festival அப்படின்னாலே வந்து தின்பண்டங்களும் அது மாதிரி கோலப் போட்டிகளும் இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து கபாலீஸ்வரர் கோயிலினுடைய 4 வீதிகள்லேயும் வந்து மக்கள் கூட்டம் வந்து நிறைந்து வழிகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் போகக்கூடிய அந்த ஒரு முன் வழி தான். பாருங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் வந்து எக்கச்சக்கமான ஸ்டால்ஸ், அதில் வந்து துணிமணிகள், இது மாதிரி வந்து காதணிகள், தின்பண்டங்கள் இப்படின்னு வந்து மக்கள் வெள்ளத்தில் வந்து மயிலாப்பூர் வீதிகள் வந்து நிரம்பி வழிகிறத நம்மளால் ஸ்க்ரீனில் பார்க்க முடியுது. பரபரப்பான இந்த சென்னை மாநகரத்தில் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய அலுவல் பணிகளுக்காக தினந்தோறும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வேளையில் Mylapore Festival அப்படிங்கிறது நிச்சயமாகவே வந்து இது ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்டோடு சேர்ந்து ஒரு லெஷர் டைம் ஆக்டிவிட்டியாகவும் குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது தான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலினுடைய அந்த முன் பிரதான வீதி. அங்கே டெல்லி அப்பளத்துலேருந்து பானிபூரியிலேருந்து பஜ்ஜியிலேருந்து நிறைய விதவிதமான தின்பண்டங்கள் வந்து நிறைய ஸ்டால்ஸ் வந்து போடப்பட்டிருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு முன்னாடியே வந்து ஆனியன் பக்கோடாலேருந்து, ஆனியன் பஜ்ஜியிலேருந்து, வாழைக்காய் பஜ்ஜியிலேருந்து இந்த மாதிரி எல்லாமே வந்து அங்கே விதவிதமான தின்பண்டங்கள் வந்து மக்களுக்காக வந்து வைக்கப்பட்டிருக்கு. மயிலாப்பூரில் ரொம்பவும் ஃபேமஸான ஜன்னல் கடை அப்படிங்கிற அந்த ஸ்பாட் தான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரீனில் வரப்போகிற ஸ்பாட். ஸோ இது வந்து நார்மல் டைம்லேயே வந்து மக்கள் வெள்ளத்தால் இந்த ஜன்னல் கடை நிரம்பி வழியும். Mylapore Festival அப்படிங்கிறதுனால ஜன்னல் கடைக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பாருங்கள், இந்த ஜன்னல் வழியாக வந்து உள்ளேருந்து கொடுக்கக்கூடிய அந்த பொங்கலும் வடையும் அது வந்து மக்களை வந்து எப்போவுமே வந்து இந்த ஜன்னல் கடையை நோக்கி வந்து திருப்பக்கூடிய ஒரு ஸ்பாட்டாக இந்த Kabaleeswarar Temple சைடு வந்து அமைஞ்சிருக்கும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலை கடையில் நீங்கள் வெளியில் வாங்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸை விட ஒரு 40 rupees per KG வந்து கம்மியாகவே வாங்கலாம். ஸோ நான் எவ்ரி டைம் வந்து நான் மயிலாப்பூர் போகிறப்போ மறக்காமல் வாங்கக்கூடிய ஸ்பாட்டில் அதுவும் ஒன்று. ஸோ இப்போ நம்ம கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் நெருங்கிட்டோம். கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 4 பகுதிகளையும் வந்து அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தின்பண்டங்கள் வந்து மக்களுக்காக வந்து வைக்கப்பட்டு மக்கள் கூட்டம் நிரம்பி வந்து வழியுது.
இப்போது மயிலாப்பூர் கோயிலினுடைய அந்த ராஜகோபுரம் பாருங்கள், அப்படியே வந்து அந்த லைட் வெளிச்சத்தில் வந்து நம்மளால் அந்த ராஜகோபுரத்தினுடைய அழகை பார்க்க முடியுது. இந்த கருப்பட்டி காப்பி இது வந்து மயிலாப்பூர் ஃபில்டர் காஃபிக்கு இணையான சுவையோட இந்த பகுதியில் வந்து காஃபி பிரியர்களுக்காக வந்து இந்த கடை வந்து இயங்கிட்டு வருது. ஸோ கோயிலுக்கு போகிறவங்க உங்களுடைய செப்பல்ஸை வைக்கிறதுக்காக ஃப்ரீ செப்பல் ஸ்டாண்ட் வந்து கவர்மெண்ட்டால் இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்குது. கோயிலினுடைய ராஜகோபுரத்தை நம்ம நெருங்கிட்டோம். ஸோ இப்போ ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் வந்து அங்கே கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து பாட்டு கச்சேரி நடந்துட்டுருக்குது. பாருங்கள், கபாலீஸ்வரர் கோயிலினுடைய நுழைவு வாயில் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியிறதை நம்மளால் பார்க்க முடியுது. கோயிலுக்கு போகிறவங்க வாங்கக்கூடிய அந்த மாலைகள் மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம அப்போ அங்கேருந்து நம்ம பார்க்குறது அந்த பின்பக்க அந்த மண்டபம், அங்கே வந்து இசை கச்சேரி வந்து நடந்துட்டு இருக்குது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். மீதி கோயில்களில் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதை வந்து தடை செஞ்சுருப்பாங்க. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் உள்ள, அதாவது கருவறை இல்லாத இடங்கள்ல நம்மளால் செல்ஃபோன் உபயோகிக்க முடியும். இப்போ அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மண்டபத்தில் வந்து மக்கள் எல்லோரும் வந்து உட்கார்ந்து ஒரு இளைப்பாறக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு. மார்கழி மாதத்தினுடைய கடைசியில் நடக்கக்கூடிய ஒரு உற்சவம் வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் நடந்துட்டுருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்கள் வந்து இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கு. தமிழர்களுடைய அந்த இசைக்கலையான அந்த நாதஸ்வரம், தவில் போன்ற வாத்திய கலைகளும் வந்து அரங்கேறி கொண்டிருக்க கபாலீஸ்வரர் வந்து ஊர்வலமாக வந்து எடுத்து போக போடுறாரு. பாருங்கள், அந்த மக்கள் கூட்டத்தில் வந்து நிரம்பி வழியிறதை நம்மளால் பார்க்க முடியுது.
Kabaleeswarar Temple virtual டூருடைய எண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், கோயிலுடைய மண்டபம் வந்து மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழியுது. ஸோ இந்த மண்டபத்தில் உட்காந்துட்டு வந்து கோயிலினுடைய அந்த ராஜ கோபுரத்தை பார்த்து ரசிக்கிற அந்த அழகுங்கிறது, அதுவும் ஈவினிங் டைமில் அது சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தைகளே கிடையாது. அவ்வளோ ஒரு மனசுக்கு அமைதியாக வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக வந்து இந்த பிளேஸ் இருக்கும். ஸோ மக்கள் உள்ளே வரக்கூடிய க்யூஸ் இது. அண்ட் இது போகிறவங்க வெளியில் போகக்கூடியவர்கள் வந்து அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போகக்கூடிய காட்சிகள். எவ்ரிடே வந்து தமிழக அரசால் வழங்கக்கூடிய பிரசாதம் வந்து கிடைக்கும். அதை பார்த்துட்டு நம்ம பின்னாடி பார்க்கக்கூடிய ஸ்பாட்டு தான் அங்கே நடக்கக்கூடிய இசை கச்சேரி.
புதுயுகத்தை நிறுவ எங்கும் புத்துணர்வெழுப்புவோம், புதுயுகத்தை நிறுவ எங்கும் புத்துணர்வெழுப்புவோம், புதுயுகத்தை நிறுவ எங்கும் புத்துணர்வெழுப்புவோம். அடிமை வாழ்வொழிந்து தன்று அந்நியன் அகன்றன. அன்னையை பிணைத்து வைத்த சங்கிலி அறுந்தது. அடிமை வாழ்வொழிந்ததன்று அந்நியன் அகன்றன. அன்னையை பிணைத்து வைத்த சங்கிலி அறுந்தது. அந்நியரை நம்பி வாழும் அவல நிலை மாற்றுவோம். அந்நியரை நம்பி வாழும் அவல நிலை மாற்றுவோம். புதுயுகத்தை நிறுவ எங்கும் புத்துணர்வெழுப்புவோம். புதுயுகத்தை நிறுவ எங்கும் புத்துணர்வெழுப்புவோம். புதுயுகத்தை
டேய், நாங்க உள்ள வந்துட்டோம்டா இங்க. மாமி மெஸ் மாமி. இல்ல, திரும்பி இங்க போயிட்டு திருப்பி சாப்பிடுற அந்த இடத்துக்கு போயிடுவோம். ஆமா.
என்னங்க ஒரிஜினல் இருக்கு?
ஒண்ணு வாங்க போதும், ஷேர் பண்ணிப்போம். அவ்வளோலாம் சாப்பிட
போட்டிருக்காங்களா?
ஏ ஆர்டர் பண்ணியா?